Hello friends, good evening. எங்கள் ஊரில் பகல் ஃபுல்லாக மூடிக்கிட்டும் லேசாக தூறிக்கிட்டு இருந்தது. இப்போ 4 மணிலேருந்து மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னும் குட்டீஸ் வரல. காலைல எல்லாருமே லீவாக இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்போட கிளம்புனோம். ஆனால் லீவ் விடலை. அப்புறம் எல்லாம் கிளம்பி போயாச்சு. ஈவினிங் வீட்டுக்கு வந்து ஈவினிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி evening snacks வந்து மரவள்ளி கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன் உப்பு போட்டு. வேறு ஒன்றும் ஸ்நாக்ஸ் செய்யலை. இது வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து தாளிக்க சொல்லுவாங்க, காரம் போட்டு தாளிக்க சொல்லுவாங்க. இன்றைக்கி எப்படியாவது செய்யுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்படி பண்ணிட்டேன். ஆனால் தம்பி வந்து இந்த மாதிரி வேக வச்சு வச்சா தான் சாப்பிடுவார். அந்த மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஃபில்டர் காஃபி இல்லை, ஃபில்டரில் டிகாஷன் இல்லை, ஃபில்ட்ரு போட்டு இறங்கி காஃபி போட லேட் ஆகும். அதனால் நல்லா இஞ்சியும் ஏலக்காயும் தட்டி போட்டு ஒரு டீ தான் போட்டிருக்கேன். இந்த காம்போ வந்து யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எப்பயுமே மழை நாளில் மரவள்ளி கிழங்கு வேக வைக்கிறது, இல்லை தாளித்து கொட்டி செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு வடை செய்கிறது, தோசை செய்கிறது, இது மாதிரிலாம் செய்வேன். இன்றைக்கி வந்து சும்மா வேக வச்சு தான் வச்சுருக்கேன். மீதி கிழங்கு இருக்குது, நாளைக்கு ஏதாவது அதெல்லாம் செய்யலான்ட்டு இருக்கேன். இந்த evening snacks வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து கார்த்திகை முதல் சோமவாரம், முதல் தேதியிலே முதல் சோமவாரம் வந்திருக்கு. ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சிவன் கோயிலுக்கெல்லாம் போனால் ரொம்ப நல்லது. இப்போ காலையில் பூஜை பண்ணிட்டு தான் போனேன். இப்போ ஈவினிங் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். சும்மா சாமி கும்பிடுவேன். காலைல சாம்பிராணி கற்பூரம் எல்லாம் ஏற்றி பூஜை பண்ணிட்டு தான் போனேன். நீங்கள் எத்தனை பேர் இன்றைக்கி வந்து சிவன் வந்து வணங்குவீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பிரதோஷம் வேறு, சோமவார பிரதோஷம் வேறு, புதன்கிழமை அமாவாசை. இன்றைக்கி எத்தனை நாள் நல்ல நாள் பார்த்தீங்களா? எல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் பெருக்கி கழுவி தள்ளி எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் காலைல போனேன். Thank you friends, bye.